ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? டே இன் my லைஃப்பில் இன்றைக்கி என்ன வீடியோ எடுத்திருக்கேன்டா, காலையிலேருந்து ஈவினிங் வரையும் என்ன நடக்குதோ அதே ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவாக எடுத்திருக்கேன். இப்போ காலையிலே என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்டா, வீட்டை கழுவிக்கிட்டு இருக்கோம். எங்கள் தாத்தா வந்து நெல் மடை நெல் வாங்கிட்டு வந்ததுனால அதை வச்சு சாமி கும்பிடுவாங்க வருஷம் வருஷம். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொட்டிலும் கட்ட போகிறோம். பிறந்து நாலாவது மாதமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இன்னும் தொட்டில் கூட கட்டலை. இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி கொஞ்சம் நல்ல நாளுன்றதுனால தொட்டிலும் கட்டுறோம். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் சமைக்கணும், சிக்கனு, அதுக்கப்புறம் குடல் எடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ரசம் எல்லாம் வச்சுட்டு சமைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இன்றைக்கி வீடியோவாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவும் என் தங்கச்சியும் வந்திருக்காங்க, அதையும் வீடியோவாக எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரித்து கழுவியாச்சு ஒரு வழியாக. எம்மாச்சி வீடு கழுவிட்டு இருக்காங்க. பீரோல் ஃபுல்லாக ஓவர் இழுக்கு. அம்மாச்சி இதில் தண்ணி போட்டால் துரு பிடிச்சி போயிடும்ன்றியா தம்பி? அதெல்லாம் பிடிக்காது.
சும்மா லேசாக எடுத்து விடுற மாதிரி சும்மா தேடிட்டே.
நானும் தேய்ச்சேன், ஆனால் அது இப்போ பிடிக்கலையா, ஒழுங்கா போலேன்னு அவங்களும் தேய்க்கிறாங்க. அப்புறம் கடலை மூச்சு போதுமாச்சி, விடுங்க மாச்சி.
இதெல்லாம் போக முடியல.
ம் அதான் போகுது, எனக்கு கை வலிக்கவே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படியே. உள்ளார மட்டும் போயிடாம மட்டும் ஊற்றுங்க. அழுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வீடு கழுவியாச்சு. எங்கள் அம்மாச்சி வீட்டில் அடுப்பு முழுக போகிறாங்க.
வீட்டை வீட்டை போய் போய் பாரு, வீட்டை அப்படியே அடிச்சு பாரு.
வீட்டை கழுவிட்டீங்களா?
ஆமாம், நீட்டாக பண்ணி பாரு.
அவங்க தான் கழுவிட்டாங்க, நான் பிரிட்ஜு மட்டும் கழுவிட்டேன். இந்த பிரிட்ஜுக்கு உள்ளுக்க இருக்க வேண்டியது ஃபுல்லாக வெளியில் கிடக்கு, அதை மட்டும் விளக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எங்கள் அம்மாச்சி வந்து அடுப்பு மொழுகிட்டு இருக்காங்க.
ஐயா,
சைரா குட்டி, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இரு, மொழுகிட்டு வரட்டும்.
நம்ம சொல்லணும் ஏழாம் வீட்டுக்கு இப்போ வசதியான மாதிரி சொல்லாமல் எங்கள் வீடு பாரு நீட்டாக வச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், வீடே காஞ்சிருச்சு. அன்றைக்கி என்ன தனித்தனியாக இருக்குது.
இந்த மொச்சை ஊறுது அவிக்கிறதுக்காக. எவ்வளோ பெரிய சட்டியில் பாலை காய வச்சு விட்ருக்காங்க எங்கள் அம்மாச்சி. காபி போட்டு இங்கே பாருங்கள், அதே கழுவுனது மறுபடியும் அழுக்காயிடுச்சு. இதை தொடச்சி விடணும். இதை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுப்போம். ஒரு வழியாக பிரித்து எல்லாமே கழுவி பொருள்லாம் உள்ளுக்கு எடுத்து வச்சிட்டேன். காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பிரித்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ நீட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து குடல் வேக போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், குடல் அங்கேயே கடையிலே தாத்தா கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது வெந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி குழம்பு வைக்கணும். குடல் கூட்டு மாதிரி வைக்கணும். பழ ஜூஸ் வாங்கிட்டு வந்து இதை ஊற்றி வச்சுருக்காங்க. இதே ஃப்ரெண்ட்ஸ் இதை குடிக்கணும். முதல்ல குடிச்சிட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணும்.
பண்ற
என்ன
ஐரோ சாப்பிட்டியா?
ஐராட்ல பேசுவா ஒரு மணி நேரம் ஆகும்.
சாப்பிடுவோம் மாறுபடியும். ஐரா பாபா, ஏய் ஐரா,
அந்த இழுத்துக்குங்க பேசிடுவாள்.
இல்லடா. ஐயா ஐயா கைராமா, உங்க அம்மாச்சி, உங்க அம்மாச்சி,
இப்போதான் எங்கள் அம்மாவும் என் தங்கச்சி வந்தாங்க ஊர்லேருந்து.
பாத்தியா சவுண்டு கேக்குது.
உங்க கைராச்சி, உங்க அம்மாச்சி, உங்க அம்மாச்சி.
உங்க உங்க அப்பத்தானே உங்களுக்கு தெரியுது. உங்க அப்பத்தானே உங்களுக்கு தெரியுது.
அவங்க எங்கள் அம்மாச்சிட்டு தான் இந்த அம்மா நல்லா ஜாலியாக இருப்பாங்க.
பாத்தியா சேட்டை பத்தியா அவளுக்கு இன்ன வரைக்கும் பேசலாம் பாத்தியா? எப்படின்னு பாருங்க.
பார்த்து பார்த்து
அம்மாச்சி வந்து கிளவி மட்டும் பார்க்கணும். நாலு வெள்ளை போட்டு இட்டு
தேங்காய்.
வச்சுட்டு குளிக்கணும். பெரிய பெருசு அம்மா அப்பா பெரிய பெருசு அவளுக்கு.
பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன அப்படி என்ன உங்களுக்கு அநியாயம் தாத்தா போய் யூடியூப் ஆரம்பிச்சு இந்த பிள்ளை செல்லில் போட்டுட்டே இருக்கணும்னு சொன்னேன்டா உனக்கு அவ்வளோதான். நீ இன்னையோட சங்கீதம் அழுதுட்டு உட்காந்துருவாங்க.
ஏன் தாத்தா நல்லா கோஆப்ரேட் பண்றாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு.
அவங்க பேசிட்டு இருக்காங்க பிரச்சனை. பாரு, நீ தாத்தாவே மாட்டிட்டீங்கன்னா
தாத்தாவே மாத்திட்டாங்க.
டேய் ஏறல என்ன பார்த்த நீ?
ம்
சாயங்காலம் ஒன்று டு ரெண்டரை வரை வேலை.
அப்புறம்
ம் ராஜலட்சுமி அம்மாச்சி வந்துருக்காங்க,
இஞ்சி வேற என்ன வேணும்?
ரெண்டுக்கும் சேவை வந்திருக்காங்க.
இப்போ வந்து இஞ்சி கேட்டாங்க, அதை எடுத்து கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். இஞ்சி அதுக்கப்புறம் வெள்ளைக்கூடா சாமிக்கு பூவெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து போடணும். அதுக்கப்புறம் சாமி கும்பிடணும். த அது என்னமோ ஒரு பயிர் மொச்ச மொச்ச பயிர் அதையே போடணும். எங்கள் அம்மாச்சியும் எங்கள் அம்மாவும் சேர்த்து சமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
கண்ணு கண்ணு முடி இருக்கு.
சம்பளம் தான் எனக்கு. அந்த நடராஜனோட தங்கச்சி இந்த உருமாக்கட்டி சங்கீதா தான். நான் ஏன் நோக்கத்துக்குலாம் செய்ய முடியாது சார். ஏற்கனவே ரெண்டு கடவும் பிரச்சனையாக வர இருக்குது, கம்மா வர அழியாமல் இருந்துச்சு. இது வேற பொல்லாப்பு இனிய பொல்லாப்பு இழுத்து விட்றாதீங்க. நாலஞ்சு பேர் சொல்லட்டும், அவங்ககிட்டையும் கேட்க நீங்கள் சொன்னாலும். ஆமாம்,
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுக்கிறது என்னோட தங்கச்சி.
அதான்.
ம்
ஆமாம், ஆ சரி, நீங்கள் சொன்னால் போதும், எனக்கு நான் திறந்து விட்றேன்.
பவி, இப்படி வீடியோ எடுக்க மட்டும் எனக்கு ஆள் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்க பவி, நல்லாயிருக்கும்.
சரி.
ஹைரா குட்டி, ஹைரா
ஆமாம், நீங்கள் அடிங்க, ஒரு ஏழு மணியை போல் அடிங்க. ஆ ஆ சரி.
சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வரலையே.
வேலூர்லேருந்து வாங்கியிருந்ததா? படிக்கணும், சிக்கன் பொடி தான் கேட்டேன்.
ஹைரா ஹைரா குட்டி.
கிளம்பி எங்க கிளம்பி?
வந்தவங்க பேசுறது இல்லை, என்ன செல்லம் பேசுது,
தெரியலையே. இன்றி பண்ணி இப்ப அங்க ஏறல.
எப்போ வந்தா
அது எப்படி அவங்க ஒரு ஆளுக்கு மட்டும் எப்படி வரும்?
செல்ல பிள்ளைங்க.
அவங்க தெரியாது.
எங்கேயா பூ வேலை பூ அடிக்கிறா,
தண்ணி நாளைக்கு திறந்து விட சொன்னாங்க.
இந்த பூ வந்துடும்.
தண்ணி தண்ணி பரம்பக்கமா மழை தண்ணியா.
ஆயிரம் வாழ்க்கையில
சாப்பாடு வந்துருச்சு. இப்போ அடுத்து வந்து பொங்கச்சோறு செய்ய போகிறோம்.
ஐயா நான் வச்சிருக்கேன்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் ரெடி. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பொங்கல். பொங்கலோ பொங்கல், பொங்கல் ரெடி ஆயிடுச்சுமா. சுண்டல் இந்த மச்சக்காமி சாமி கும்பிடுந்தா.
சொல்லுங்க.
இது வந்து சாமி கும்பிட்றோம். நான் கரதம் எடுத்துருக்கோம்ல, அதுக்கு வந்து நெல்லை வச்சு அரிசி எடுத்து பொங்கல் வச்சு சாமி ப படையல் படுத்துகிறோம். படையல் பண்ணுறோம்னா கோயிலுக்கு வந்து படையல் பண்ணுறோம் அப்படி சொல்லு.
ரசம் கொதிச்சு முறைக்குழம்பு இருக்கணும்.
அப்படியே லைட்டாக போடக்கூடாது இருக்கணும். நீ எல்லாமே நல்லா தசை ரெடி ஆயிடுச்சு. நின்று சாமி கும்பிட்டு சாப்பிட்றது வேலை. லைட் போட்டு நல்லா இருக்கும். லைட்டே வர முடியாது. வீட்டு போடணும், போடணும்.
ம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது ரசம், இது வந்து என்ன பயிர், மொச்சக்கொட்டை, இது வந்து குடல் குழம்பு, இது வந்து பொங்கல். எங்கள் மாமா எங்கள் அத்தை எல்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க. அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையுமே நீட்டாக நான் தான் எடுத்து வச்சேன், அப்படியே மறந்துட்டேன். பாப்பா அழுகவும் அங்கே போயிட்டேன்.
இந்த சாப்பிடுவாங்க. நானும் தம்பி சேர்ந்து சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான், எல்லா வேலையும் முடிச்சாச்சு. சாமி கும்பிட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து சாப்பிட போகிறோம். முதல்ல வந்து சாப்பாடு. சாப்பாடு நிறையா சமைச்சிட்டோம் போல இருக்கு. இவ்வளோ சாப்பாடு இருக்கும். அதுக்கப்புறம் சிக்கன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, குடல் குழம்பு எல்லாம் சாப்பிட்டாச்சு. இவ்வளவுதான் மிச்சம். அதை நம்ம சாப்பிடுவோம்.
முதலே வச்சுக்கிட்டேன். ஏ என்ன சொல்ற?
அதுக்கப்புறம் மொச்சல் பொங்கல், பொங்கச்சோறு கொஞ்சோண்டு லைட்டாக.
வந்து ஒரு கறி வச்சுக்கிட்டு இருக்கிற இது முடியாது.
இங்கே பாருங்க, லைட்டாக மட்டும் பொங்கல் வச்சுருக்காங்க.
ஏன்
சாப்பிட்டு
கழுவி
இங்கே பாருங்க.
நான் மொச்சையாக இன்னும்
தண்ணி இருக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.